வெற்றிகரமாக தொடங்கிய கப்பல் சேவை. பதினாறு வயது மாணவி பாலியல் துஷ்பிரயோகம், பத்தொன்பது வயது காதலன் கைது. ஏ நைன் வீதியில் கெப் வாகனம் மோதி பாதசாரி உயிரிழப்பு. கனடா அரசின் முடிவுக்கு இலங்கை அரசு வரவேற்பு. வரலாற்று சிறப்புமிக்க நாகப்பட்டினம் இலங்கை காங்கேசன்துறை கப்பல் சேவை வெற்றிகரமாக தொடங்கியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கொடியசைத்து கப்பல் பயணத்தை ஆரம்பித்து வைத்தனர். நாற்பத்தி ஏழு பயணிகளுடன் குறித்த கப்பல் இலங்கை காங்கேசன்துறைக்கு தனது பயணத்தை ஆரம்பித்தது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கும் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்துக்கும் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை கடந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினான்காம் திகதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த கப்பல் சேவையானது நாளாந்தம் இடம்பெறும் என கூறப்பட்ட நிலையில் சீரற்ற வானிலை மற்றும் போதியளவான பயணிகள் இன்மையால் போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த கப்பல் சேவை கடந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பமாகும் என கூறப்பட்டு பின்னர் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. இதனையடுத்து கப்பல் கடந்த மே மாதம் பதினோராம் தேதி காங்கேசன்துறைக்கு பரீட்சார்த்த சேவையில் ஈடுபட்டதை அடுத்து பதிமூன்றாம் தேதி முதல் ஒவ்வொரு நாளும் கப்பல் சேவை ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் கப்பல் நாகைக்கு செல்வதில் ஏற்பட்ட தாமதம் மற்றும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே இன்று மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சேவையில் ஈடுபடும் சிவகங்கை கப்பலானது நாகப்பட்டினத்திலிருந்து காலை எட்டு மணிக்கு புறப்பட்டு நண்பகல் காங்கேசன்துறையை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. காங்கேசன்துறையிலிருந்து மதியம் இரண்டு மணிக்கு புறப்பட்டு மாலை ஆறு மணிக்கு மீண்டும் நாகப்பட்டினத்தை அந்த கப்பல் சென்றடையும் என்றும் கூறப்பட்டது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறைக்கிடையே பயணி ஒருவருக்கான ஒரு வழி கட்டணம் இலங்கை ரூபாய் படி பதினேழாயிரத்து எண்ணூற்று நான்கு ரூபாய் என்றும் காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்வதற்கான ஒரு வழி கட்டணம் பதினாறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு ரூபாய் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மொனராகல கதிர்காமம் பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் பதினாறு வயது மாணவி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் பத்தொன்பது வயது காதலன் கடந்த பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்தனர். பதினோராம் வகுப்பில் கல்வி கற்கும் பதினாறு வயதுடைய மாணவி ஒருவரை இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளார். கதிர்காமம் பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயது காதலனை கைது செய்யப்பட்டுள்ளார். மாத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏனையின் வீதியில் நேற்று காலை இடம்பெற்ற விபத்தில் பாதசாரி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மாத்தளை போலீசார் தெரிவித்துள்ளனர். தம்புள்ளையிலிருந்து மாத்தளை நோக்கி பயணித்த கப் வாகனம் ஒன்று வீதியை கடக்க முயன்ற பாதசாரி மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது படுகாயமடைந்த பாதசாரி மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாத்தளை மகவல பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகத் தமிழர் இயக்கத்தோடு இணைந்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தையும் பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து கனடா அரசாங்கம் தடையை நீடித்துள்ளமை இலங்கை அரசாங்கம் வரவேற்றுள்ளது. போரின் பின்னர் எஞ்சியுள்ள விடுதலை புலி ஆதரவாளர்கள் சர்வதேச நிதி சேகரிப்பு மற்றும் கொள்முதல் வலையமைப்பை கொண்டிருப்பதாக கனடா கூறுகிறது. புலிகளின் பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு நிதி திரட்ட இக்குழுவானது தொடர்ந்தும் துணை புரிவதாக டபிள்யூ டி எம் இன் மீளாய்வு குறிப்பிடுகிறது. கடுமையான மறு ஆய்வு செயல்முறைக்கு பின்னர் எடுக்கப்பட்ட இந்த முடிவு இந்த அமைப்புகளால் அச்சுறுத்தல் தொடர்வதை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக இலங்கை அரசு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து ஆறு ஏப்ரல் ஆறு குற்றவியல் சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக கனடா அரசாங்கம் முதன் முதலில் பட்டியலிட்டது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கனடா இதனை மறுபரிசீலனை செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கமைய விடுதலை புலிகள் மீதான தடை கனடா அரசாங்கம் மூன்றாவது முறையாக தொடர்ந்து நீடித்து வருகிறது. இங்கிலாந்தில் விடுதலை புலிகள் மீதான தடை இந்த ஆண்டு நீக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கிரிக்கெட் அணி தலைவி சமரி அத்தபத்து ஆஸ்திரேலியா மகளிர் பிக் பாஷ் லீக்கின் அடுத்த மூன்று சீசன்களுக்காக சிட்னி தண்டர்ஸ் அணியோடு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கு முன்னைய தொடரில் சிட்னி தண்டர்ஸ் அணிக்காக அவர் விளையாடினாலும் அது காயமடைந்த வீராங்கனை ஒருவரை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காகவே அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அந்த தொடரில் சமரி அனைத்து சுற்றுகளிலும் சிறப்பாக விளையாடியதோடு ஐந்து அரைச்சதங்களோடு ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை குவித்திருந்தார். மேலும் அவர் சிட்னி தண்டர்ஸ் அணிக்காக ஒன்பது விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். அவரது சிறப்பான திறமையால் போட்டியின் நாயகிக்கான விருதை சமரி பெற்றுக் கொண்டார். எவ்வாறாயினும் எட்டு அணிகள் பங்கு பெற்றிய இந்த போட்டியில் சிட்னி தண்டர்ஸ் அணியானது புள்ளி பட்டியலில் நான்காவது இடத்தையே பிடித்தது. நடைபெறவுள்ள பிக் பாஷ் மகளிர் லீக் இந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் திகதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.